மூன்று வருடங்கள் முஸ்லிம் என்ற ஒரே காரணத்துக்காக பொஸ்னிய முஸ்லிம்களை மூன்று வருடங்களாக ஒரு நாளைக்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிராம் உணவுகள் மாத்திரம் சாப்பிடுவதற்காக வழிவகை செய்த யுத்தம்தான் இந்த பொஸ்னிய செர்பிய யுத்தம். ஆம், மூன்று வருடங்கள் இந்த பொஸ்னிய மக்கள் சொல்லனா துயரங்களை அனுபவித்தார்கள். Sarajevo என்ற நகரம் முழுக்க முழுக்க சுற்றி வளைக்கப்பட்டு எந்தவித தொடர்புகளும் இல்லாமல் சீஜ் பண்ணப்பட்டது. அந்த நேரத்திலேதான் இவர்கள் ஒரு நாளைக்கு சாப்பிட்ட அளவு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது கிராம் என வரலாற்றிலே பதியப்பட்டிருக்கிறது. Sarajevo முற்றுகையின் கொடூர வரலாற்றை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். என்னோடு இணைந்திருங்கள், இந்த வீடியோக்களை ஷேர் செய்யுங்கள். இதுவரைக்கும் என்னை ஃபாலோ செய்யாதவர்கள் ஃபாலோ செய்து கொள்ளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சரயோவாவில் சீஜ் செய்யப்பட்ட அந்த வரலாற்றை உங்களோடு நான் பகிர இருக்கின்றேன்.